நாலேட்ஜ் இல்லாதவங்க தயவுசெய்து ஆப்ஷன் ட்ரேடிங்குள்ளேயே வரவே கூடாது. அந்த நாலேட்ஜ் இல்லாதவங்க யார் வந்தாலுமே கோடி ரூபா பணம் வச்சிருந்தாலும் ஒரே நிமிஷத்தில் காலி பண்ணிட்டு போயிடலாம். உங்களால் டெய்லி ஒரு 1 லேக் வச்சிருக்கவங்க ஒரு 5000, 3000 இல்லை ஒரு 10,000 நல்ல ப்ரொஃபஷனல் ட்ரேடர் இருந்தால் நல்ல மூவ்மெண்ட்டில் ஒரு 10,000 எடுக்க முடியும். அவ்வளோதான் பண்ண முடியுமே ஒழிஞ்சியும் லாஸ் பண்ணவங்களாம் எனக்கு கால் பண்ணுங்கள், நான் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி தரேன் அப்படின்னா எனக்கு நிறைய கால்ஸ் வருது. நானும் இதில் 60-70 லட்சம் தொலைச்சிட்டு தான் ஒன்றுமே இல்லாமல் ஒரு பிஸ்கட் வாங்குறதுக்கு கூட பணம் இல்லாமல் இங்கே வந்து இதை கற்றுக்கிட்டு சம்பாரிச்சேன். நான் ஐடியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். அதனால் லாஸ் ஆச்சு. என்னால் ஏர்ன் பண்ண முடிஞ்சது. பட் எல்லாமே இஎம்ஐயாக கன்வெர்ட் ஆகிடுச்சு. மந்த்லி சேலரி எடுத்தோன்னே என் சேலரி எல்லாமே இஎம்ஐக்கு போயிடும். அப்போ சொல்கிறப்ப என் ஒய்ஃப் தான் சொன்னாங்க, நீங்கள் எங்கே விட்டீங்களோ அங்கே போய் தேடுங்க.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த video buy and sell recommendation video கிடையாது, ஒரு எஜுகேஷனல் பர்பஸஸ்க்கான வீடியோ.
வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
ட்ரேடிங்ல நம்ம நிறைய டைப்ஸ் பார்த்துருப்போம். ஆனா நீங்க ரோபோ ட்ரேடிங் அப்படின்னு ஒரு கான்செப்ட் பேசுறீங்க. இது கேட்கறதுக்கும் கொஞ்சம் புதுசா இருக்கு. பேசிக்கா இந்த ரோபோ ட்ரேடிங்னா என்ன சார்?
சார், ரோபோ ட்ரேடிங்னா வேறு ஒன்றும் இல்லை மேடம். மேனுவல் இன்டர்வென்ஷன் இல்லாமல் பண்ணுறது. இப்போ மேனுவல் இன்டர்வென்ஷன் வந்ததுன்னா கிரீட் அதிகமாகிடும். நிறையா ட்ரேடு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. மாற்றி மாற்றி ஃபைட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. மார்க்கெட்டோட ஃபைட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதனால் நிறையா லூஸ் பண்ணுவாங்க. இந்த ரோபோ ட்ரேடிங்கில் என்ன அப்படின்னா, ஆட்டோமேட்டிக்காக ஒரு சிக்னல் வந்ததுன்னா அதுவே பிக் பண்ணிக்கிடும். பிக் பண்ணிவிட்டு அதுவே ப்ராஃபிட் எடுத்து கொடுக்கும். நம்ம ட்ரெயிலிங்கும் வச்சுக்கலாம், ஸ்டாப் லாஸும் வச்சுக்கலாம். ஜஸ்ட் ஒன் டிக் போதும். நீங்கள் போயிட்டு மேனுவலாக ட்ரேடு பண்ணுறப்ப டிமேட் அக்கௌண்ட்டில் போயிட்டு எக்ஸிட் ஆகுறதோ செல் ஆகுறதோ வெரி ஃபாஸ்ட்டாக நடக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ப்ரீமியம் எடுத்திருக்கீங்க, கால் ஆப்ஷன் எடுத்திருக்கீங்கன்னா போய் எக்ஸிட் ஆகுறதுக்குள்ளாட்டியுமே 20 பாயிண்ட் கம்மியாகும், 20 பாயிண்ட் 30 பாயிண்ட் ஏறும். ஸோ அந்த மேனுவல் இன்டர்வென்ஷன் இருக்கிறதுனால அந்த பாயிண்ட்ஸு டீஆக்டிவேட் ஆகும், டிக்ரீஸ் ஆகும், இல்லை இன்க்ரீஸ் ஆகும் ப்ராபப்ளி. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் ஒரு டிக்கில் நம்ம ஈஸியாக ப்ராஃபிட்டை எடுக்கலாம். இன்கேஸ் லாஸ் ஆகுதுனாலும் அட் அ டயத்தில் நம்ம க்ளோஸ் பண்ண முடியும். ஃப்ராக்ஷனல் செகண்டில் க்ளோஸ் பண்ணலாம். அதே மாதிரி இதில் வந்து ஒரு அமி புரோக்கர் சார்ட் இருக்கும். அந்த சார்ட்டில் தான் நம்ம எல்லாருமே பார்த்து ட்ரேட் பண்ணுவோம். ஃபார் எக்ஸாம்பிள் ட்ரேடிங் வியூ இருக்கும். இந்த ட்ரேடிங் வியூவில் போயிட்டு பை செல்லாம் பண்ண முடியாது. நீங்கள் வந்து ஒன்லி சார்ட் மட்டும்தான் பார்க்க முடியும். பட் இந்த அமி புரோக்கர் சார்ட்டில் பை செல்லுன்னு 2 பட்டன் இருக்கும். பை எக்ஸிட் செல் எக்ஸிட்னு இருக்கும். இப்போ மார்க்கெட் மேலே போகுது அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நீங்கள் பைன்னு அமிச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்கலாக போயிட்டு கால் ஆப்ஷனை வாங்கிரும். செல்லுன்னு தட்டினீங்கன்னா அந்த கால் ஆப்ஷனை விற்றுட்டு புட்டு மார்க்கெட் கீழே இறங்குறத போய் ஆட்டோமேட்டிக்காக ஃப்ராக்ஷனல் செகண்டில் எக்ஸிக்யூட் ஆகும். இதில் வந்து மேனுவல் இன்டர்வென்ஷன் இருக்காது. So if you want you know the market அப்படின்னா மேனுவல் இன்டர்வென்ஷனில் ஜஸ்ட் ஒன் கிளிக் பண்ணாவே போதும். அப்படி இல்லைன்னா இதுவே ஆட்டோமேட்டிக்காக ட்ரேட் பண்ணிக்கும்.
நீங்க சொல்ல பார்க்கும்போது இது கம்ப்ளீட்டா ஒரு சாஃப்ட்வேர் பேஸ்டு ட்ரேடிங் மாதிரி தெரியுது. அப்போ இதை ஹேண்டில் பண்ற அந்த ஹியூமனுக்கு ட்ரேடிங் பத்தின நாலேஜே தேவையில்லையா? அது இல்லாமலே அவங்க ட்ரேட் பண்ண முடியும்?
சார், நாலேஜ் இல்லாதவங்க தயவுசெய்து ஆப்ஷன் ட்ரேடிங்குள்ளேயே வரவே கூடாது. ஏன்னா நாலேட்ஜ அக்வயர் பண்ணா மட்டும் தான் நம்மளால சம்பாரிக்க முடியும். உங்களுக்கு எவ்வளோ சம்பாரிக்கணும்னு ஆசை இருக்கோ, அந்த அளவுக்கு உங்களுக்கு நாலேட்ஜ் இருக்கணும். அந்த நாலேட்ஜ் இல்லாதவங்க யாரு வந்தாலுமே கோடி ரூவா பணம் வச்சிருந்தாலும் ஒரே நிமிஷத்துல காலி பண்ணிட்டு போயிடலாம். Is option ட்ரேடுங்கிறது வந்து நல்லா தெரிஞ்சவங்க மட்டும் தான் இந்த ட்ரேடுக்குள்ள வரணும். தெரியாதவங்க அத கத்துக்கலாம். ஏன்னா ஆல்ரெடி YouTubeல வந்து நெறைய ப்ரொஃபஷனல் நெறைய பேர் சொல்லிக் குடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்படி பண்ணணும், இப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஸ்டெப் பை ஸ்டெப்பா செஞ்சு பார்த்துட்டு, 1 லாட், 2 லாட் ஒரு 10,000, 15,000 இன்வெஸ்ட் பண்ணி, அது எப்படி நடக்குது என்னன்னு கத்துக்கிட்டு, சப்போர்ட்னா என்ன? ரெசிஸ்டன்ஸ்னா என்ன? பிவோட்னா என்ன? அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு பண்ணா போதும். அத விட்டுட்டு நான் ஒரு சாஃப்ட்வேர வாங்கி நான் பெரிய ஆளாக முடியும் அப்படின்னா கண்டிப்பா முடியாது. ஆனா நமக்கு நாலேட்ஜ் வந்து அக்வயர் பண்ணியிருந்தால் மட்டும் தான் அந்த சாஃப்ட்வேர்ல நீங்க ஈஸியா சம்பாரிக்க முடியும்.
இப்ப நானே ட்ரேடிங் கத்துக்கிறேன். அதோட நாலேட்ஜ் எல்லாமே அக்வயர் பண்றேன் அப்படின்னா, இந்த சாஃப்ட்வேரோட நீட் எனக்கு என்ன இருக்கு சார்? அதோட ரோல் என்னதான் பண்ணும் அப்போ?
சார், இந்த இதில என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, ஸ்பெசிஃபிக்கா என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, நீங்க நார்மலா ட்ரேடிங் வியூலயோ எந்த டிமேட் அக்கவுண்ட்ல போய் பார்த்தாலுமே, ஏதாச்சும் ஒரு ஸ்ட்ராட்டஜி போட்டிருப்பாங்க. ஆர்எஸ்ஐ ஸ்ட்ராட்டஜி, சூப்பர் ட்ரெண்டு ஏதோ ஒரு ஸ்ட்ராட்டஜி போட்டிருப்பாங்க. அந்த ஸ்ட்ராட்டஜி படி அது ரன் ஆகும். இஎம்ஏ ஸ்ட்ராட்டஜின்னு போட்டிருப்பாங்க. ஸோ எல்லாமே இருக்கு. எல்லாத்துலயும் ஒரு லேக் இருக்கு. சம்டைம் ஒர்க் ஆகும். எல்லா ஸ்ட்ராட்டஜியும் ஒவ்வொரு நாளும் ஒர்க் ஆகும். தொடர்ந்து 2 நாள் ஒர்க் ஆகும். If you go for third டேன்னா அந்த ஸ்ட்ராட்டஜி மாறிடும். வேற லெவல்ல அது ஒர்க் ஆகிட்டு இருக்கும். அப்படி பார்க்க போனா நீங்க 2 நாள் சம்பாரிச்சத 3வது நாள் விட்டுறலாம். சுத்தமா காலி பண்ணிரும் உங்களோட அமௌண்ட்ட. ஸோ இதில நாங்க என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, எல்லாருக்கும் தெரியும். இந்த பிபோனாசி லெவல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரெடிஷ்னல் மெத்தட். அத தான் வந்து அந்த காலத்தில 1890ல கண்டுபிடிச்சாங்க. பிபோனாசின்றவர் தான் கண்டுபிடிச்சாரு. ஸோ அத நான் 12th standard படிக்கிறப்ப 94ல படிக்கிறப்ப பிபோனாசின்னு எனக்கு ஒரு பிராக்டிகல் எக்ஸாம் இருந்தது. அது வந்து என் லைஃப்ப வந்து இங்கேயே சேஞ்ச் பண்ணணும்னு எனக்கு தெரியாது. ஸோ இப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கப்ப இந்த பிபோனாசி லெவல்லாம் போட்டு பார்க்குறப்ப, இது வந்து ஸ்டாக் மார்க்கெட்டுக்கு ஏன் எல்லாரும் இந்த பிபோனாசி லெவலுக்குள்ள வரமாட்டேங்கிறாங்க அப்படின்னா, ஒரு கேண்டிலோட ஹையையும் லோவையும் கனெக்ட் பண்ணா கிடைக்கிற கோல்டன் ரேஷியோவ பேஸ் பண்ணி அவங்க ட்ரேட் எடுப்பாங்க. ஆனா லெவல் மாறிக்கிட்டே இருக்கும். என்ன ரீசன்னா, பேங்க் நிஃப்டி ஆப்ஷன்ல 200 பாயிண்ட் ஏறும், 200 பாயிண்ட் இறங்கும். ஸோ எந்த லெவல்ல நீங்க இப்படி ஒரு ஒரு இப்படி 2 சிப் குடிக்கிறதுக்குள்ளாட்டியும் இங்க 100 பாயிண்ட் கீழ இறங்கிரும். ஸோ அவ்ளோ கான்ஷியஸா நம்ம பண்ணணும். அது மாரி இருக்கிறப்ப இந்த பிபோனாசி லெவல வந்து ஹையையும் லோவையும் கனெக்ட் பண்ணி, லோவையும் ஹையையும் கனெக்ட் பண்ணி, அதுக்கப்புறம் எந்த லெவல் வருதுன்னு இவங்க சிந்திக்கிறதுக்குள்ளாட்டியுமே உங்களுக்கு ட்ரேடு முடிஞ்சிரும். அங்க போய் எடுத்தீங்கன்னா மார்க்கெட் கீழ இறங்கிரும். கீழ இறங்குன மார்க்கெட்ட போய் எடுத்தீங்கன்னா திருப்பி மேல ஏறிரும். அப்ப இத வந்து டைனமிக்கா எங்களோட சார்ட்ல வந்து இன்சர்ட் பண்ணியிருக்கோம். அது என்ன பண்ணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட்டு கேண்டில் 9:15க்கு நாங்க கேண்டில் வச்சோம்னா, ஸோ மார்க்கெட் எவ்வளோ தூரம் கீழ இறங்கும், மார்க்கெட் எவ்வளோ தூரம் மேலே ஏறும் அப்படிங்கிறது வெரி கிளியரா தெரியும். இந்த விஷனை எப்படி நீங்க பார்ப்பீங்க? ஒரு பார்த்தோனே ஒரு விஷன்ல நீங்க எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, அதுக்கு தான் நாங்க வந்து ஒரு 20 ரூல்ஸ் செட்டப் பண்ணியிருக்கோம். அந்த 20 ரூல்ஸ் படி தான் இந்த மார்க்கெட் வந்து கன்டினியூவா நடந்துக்கிட்டே இருக்கு. திருப்பி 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 ரிப்பீட் ஆகிட்டே இருக்கு. என்னோட கிளையண்ட்ஸுக்கெல்லாம் சொல்லுவேன். இன்னைக்கு வந்து ரூல் நம்பர் 2 ஒர்க் ஆகுது. ஃபர்ஸ்ட்டு எடுத்தோனே சொல்லிருவேன். இந்த இத பிரேக் பண்ணிடுச்சுன்னா போங்க அப்படிம்பேன். கரெக்ட்டா பிரேக் பண்ணும் போவாங்க. அப்ப கால எடுத்து வச்சுக்கிட்டா இருந்தோம்னா, காலுக்கு மேல போறதுக்கு ஒரு லெவல் இருக்கு. இப்ப 49,500ன்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அத பிரேக் பண்ணா தான் கால் போகும் அப்படின்னு சொல்றேன். கீழ வர்றதுக்கு 49,200 பிரேக் பண்ணுச்சுன்னா கீழ போங்கம்பேன். அத பிரேக் பண்ணோனே கீழ வரும் மார்க்கெட். என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கெல்லாம் அக்ரெசிவ் பையர்ஸ் உள்ள வராங்க, எங்கெல்லாம் அக்ரெசிவ் செல்லர்ஸ் உள்ள வர்றாங்க அப்படிங்கிறது இந்த லெவல் மூலியமா தான் நடக்குது. நீங்க நெறைய ப்ரொஃபஷனல்லாம் எடுத்து பாருங்க. பிபோனாசிய பத்தி தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்டு பாருங்க. அது எந்த அளவுக்கு ட்ரேடிங்ல சம்மந்தப்பட்டிருக்கு. அது எவ்ளோ வொர்த்தபிள் அப்படிங்கிறது நெறைய யூடியூப் சேனல்ல போய் பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஆனா, நம்ம மக்களுக்கு கொஞ்சம் கஷ்டம். ஷார்ட்கட்ல போய் எப்படி சம்பாரிக்கலாம் அப்படின்ட்டு. இந்த விஷயத்த சிம்பிளா கத்துக்கலாம். கத்துக்கிட்டு ஒரு கேண்டில் ஓப்பன் ஆனோனே, மார்க்கெட் ஓப்பன் ஆனோனே வச்சோம்னா, அதோட லெவல்ஸ் எல்லாம் ஆட்டோமேட்டிக்கா காமிக்கும். டைனமிக் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அத பத்தி டீட்டெயில்ஸ் நான் சொல்றேன்.
பொதுவாவே வந்து ட்ரேடிங்னாலே இன்னும் நெறைய பேரு அது ஒரு கேம்பிளிங் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. ஒரு ஹோப்போட ட்ரேடிங்குள்ள யாருமே வரதில்ல. செபி சமீபத்தில குடுத்த ரிப்போர்ட்ல கூட 95%க்கும் மேல ட்ரேடர்ஸ் வந்து பணத்த இழந்திருக்காங்க அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த சாஃப்ட்வேர் பேஸ்டு ட்ரேடிங் இல்ல இதுக்குள்ள யாரெல்லாம் வரவே கூடாது?
சார், எத்தன பெர்சன்டேஜ் நீங்க சொன்னீங்க?
90%க்கு மேல.
அப்ப 10% சம்பாரிச்சுக்கிட்டு இருக்காங்கல்ல. சரி. அப்ப அந்த 10% பீப்பிள் யாரு? நெறையா ட்ரேடிங் பண்ணவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்ப வேற யார் 90% யார் சம்பாரிக்கிறா? 90% எல்லாமே இன்ஸ்டிடியூஷனல் தான் சம்பாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க யார்ட்டேருந்து சம்பாரிச்சுக்கிட்டு இருக்காங்க? இந்த 10% பீப்பிள் லாஸ் பண்றாங்க பார்த்தீங்களா? அவங்க தான் அதுக்கு வருமானம். இப்ப ஒரு பேங்க் நிஃப்டி அப்படி எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஒரு 10, 12 பேங்க்கோட கியூமுலேட்டிவ் வேல்யூ தான் பேங்க் நிஃப்டி. ஸோ பேங்க்ல போயிட்டு நீங்க பணம் வாங்குறீங்க ரூ. 1,00,000. இன்ட்ரெஸ்ட் இல்லாம அவன் குடுத்துருவானா?
இல்ல.
ஓ! நீங்க கடைசியில நீங்க போயிட்டு உங்களோட ஃபோர்க்ளோசர் நீங்க பண்ணாலுமே 10 லேக் வாங்கியிருக்கீங்க. ஃபோர்க்ளோசர் பண்ணாலுமே, நீங்க செக்கு நாளைக்கு போட்டு குடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்ன்னு போட்டு பிஎன்ஆர் டிவைடட் பை 100ன்னு போட்டு அதுக்கு ஒரு ரூ. 250 பே பண்ணணும்னு உங்கள்ட்ட செக் வாங்கிப்பாங்க. நீங்க ஃபுல் பேமெண்ட் பண்ணாலுமே. அப்ப பேங்க்காரன் என்ன பண்றான்? உங்கள்ட்டேருந்து எவ்வளோ பணம் வாங்க முடியுமோ பண்ணுவான். அப்ப ஷேர் மார்க்கெட்ல மட்டும் எப்படி உங்களுக்கு குடுத்துருவான்? ஸோ அவனோட அவன் எப்படி திங்க் பண்றானோ அது பிரகாரம் போணும். இந்த லெவல்ஸ் எல்லாம் எப்படி சப்போர்ட் பண்ணுது, இந்த லெவல்ஸ்ல தான் ரன் ஆயிட்டு இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்றேன். ஸோ இத ப்ரூஃபாவே என்னோட கிளையண்ட்ஸுக்கும் குடுத்துக்கிட்டே இருக்கேன். என்னோட சேனல்ல நான் போட்டுக்கிட்டே இருக்கேன். ஸோ இதெல்லாம் ப்ரூஃப். ஆனா நம்ம மக்களுக்கு வந்து பொறுமை சுத்தமா கிடையாது. நான் ஒரு பொசிஷன் எடுத்தோனே அடுத்த செகண்டே எனக்கு ப்ராஃபிட் வந்துரணும். நான் மார்க்கெட்டுக்குள்ள என்டர் ஆனோனே எனக்கு ப்ராஃபிட் வந்துரணும். என்டர் ஆன அடுத்த நிமிஷம் உங்களுக்கு வந்து ஒரு படபடப்பு வந்துடுது. லாஸ் ஆனாலுமே இது ப்ராஃபிட் வந்தாலுமே அவங்களால தாங்க முடியல. ஆனா லாஸ் வந்தா பொறுமையா இருப்பாங்க. இப்ப 10,000 லாஸ் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், ரெக்கவர் ஆயிரும் ரெக்கவர் ஆயிரும்னு 20,000 25,000 போயிட்டு அதுக்கப்புறம் போதும்பா அப்படின்னு விட்டுருவாங்க. இதே ப்ராஃபிட் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், 5,000லேயே கட் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த பொறுமையும் நிதானமும் எப்போ வரும்? உங்களுக்கு அந்த ட்ரேடிங்கை பற்றி ஃபுல் நாலேஜ் இருந்தால் மட்டும்தான் உங்களால் சக்ஸஸ்ஃபுல்லாக ட்ரேடு பண்ண முடியும். இப்போ நிறைய பேர் வயசானவங்க வருவாங்க. நான் ட்ரேடிங் இத்தனை நாள் பண்ணியிருக்கேன்பாங்க. அவங்களால போயிட்டு சிஸ்டத்தை ஆப்ரேட் பண்ண தெரியாது. சில பேர் சொல்லுவாங்க, என்னால் மொபைலில் பண்ண முடியுமான்னு கேட்பாங்க. மொபைல்ல எல்லாம் பண்ண முடியாது. ப்ராப்பர் சிஸ்டம் எல்லாமே இருந்தால் மட்டும் ஒரு மானிட்டர் தனியாக வச்சுக்கணும், ஒரு லேப்டாப் தனியாக வச்சுக்கணும். அது அது இல்லாமல் அதோட சப்போர்ட்டிங் டூல், என்னோட சாஃப்ட்வேர் வந்து ஒரு சப்போர்ட்டிங் டூல் தான் நான் சொல்லுவேன். ஸோ ஒன்றும் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்லாம் பார்க்குறதுக்கு ஓஐ பல்ஸ்ன்னு இருக்குது, நிறைய சென்சிபிள் இருக்குது, எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. எல்லாத்தையும் நாலேஜ் எல்லாம் நீங்கள் அக்வயர் பண்ணால் மட்டும்தான் உங்களால் டெய்லி ஒரு 1 லேக் வச்சுருக்கவங்க ஒரு 5,000 3,000 இல்லை ஒரு 10,000 நல்ல ப்ரொஃபஷனல் ட்ரேடர் இருந்தால் நல்ல மூவ்மெண்ட்டில் ஒரு 10,000 எடுக்க முடியும். அவ்வளோதான் பண்ண முடியுமே ஒழிஞ்சியும் இந்த டூல்லாம் one kind of support. But நீங்கள் எவ்வளோ தூரம் இந்த நாலேஜை அக்வயர் பண்ணுறீங்களோ அப்போ தான் உங்களால் ப்ராஃபிட் எடுக்க முடியும்.
யாருக்கெல்லாம் இந்த டூல் பேஸ் பண்ணி ட்ரேட் பண்றது செட்டே ஆகாது, இவங்க வரக்கூடாது அப்படின்னா யாரெல்லாம் சார்?
ஸோ கிரீடு இருக்கிறவங்க வரவே கூடாது. அதுக்கப்புறம் அந்த லெவல்லாம் Fibonacci level, already option trading பண்ணிக்கிட்டு இருக்கவங்க, ஸோ இவங்கெல்லாம் வரலாம். ஆனால் இதெல்லாம் தெரியாமல் நம்ம பேட்டியை பார்த்துட்டு நான் ட்ரேடு பண்ண வர்றேன், உங்களுக்கு டூல் இருக்குல்ல, நான் உங்கள் டூலை யூஸ் பண்ணி சம்பாதிக்க முடியுமானா கண்டிப்பாக சம்பாதிக்க முடியாது. இந்த உலகத்தில் எந்த சாஃப்ட்வேரும் கண்டுபிடிக்கப்படவில்லை. ப்ராஃபிட் எடுக்கிறதுக்கு மட்டும் எந்த சாஃப்ட்வேரும் இந்த உலகத்தில் கண்டுபிடிக்கப்படவில்லை. வெரி ஸ்ட்ராங்காக சொல்கிறேன். இது வந்து ஒரு டூல். இது வந்து எப்படி பண்ணணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா தான் நம்ம இப்போ நீங்கள் கார் வாங்கி வச்சுருக்கீங்க, கார் ஓட்ட தெரிஞ்சால் தான் நீங்கள் ட்ரைவ் பண்ண முடியும். இல்லைன்னா பண்ண முடியாது. எத்தனை லட்சம் காசு கொடுத்து வாங்கி வச்சுருந்தாலும் உங்களுக்கு டிரைவிங் தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி ட்ரேடிங் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு நாலேஜ் இருக்கணும். அந்த நாலேஜை வளர்த்துக்கிட்டால் மட்டும்தான் உங்களால் டிரைவ் பண்ணி போக முடியும், ஒரு பெரிய ப்ராஃபிட் எடுக்க முடியும். இப்போ நிறைய பேர் ப்ராஃபிட் எடுக்கிறாங்க அப்படின்னா அவங்க வெளில சொல்கிறதில்ல. ஏன்னா அவங்க லாஸ் பண்ணவங்களால மட்டும்தான் ப்ராஃபிட்டை கண்டுபிடிக்க முடியும். நான் சொன்னேன், ஒரு இன்டர்வியூவில் சொன்னேன், லாஸ் பண்ணவங்களாம் எனக்கு கால் பண்ணுங்கள், நான் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி தரேன் அப்படின்னா எனக்கு நிறைய கால்ஸ் வருது. சார் நான் 40 லேக்ஸ் விட்டுட்டேன், 50 லேக்ஸ் விட்டுட்டேன், நான் கொண்டு போய் என் போர்ட்ஃபோலியோவை இன்னொருத்தவங்கள்ட்ட கொடுத்துட்டேன், அவங்க லாஸ் பண்ணிட்டாங்க, 40% ஷேரிங் ப்ராஃபிட் ஷேரிங்கில் கொண்டு போய் கொடுத்தேன். ஸோ இது மாதிரி சில பேர் எங்கள்கிட்ட பணம் கொடுங்க, நாங்கள் ட்ரேடு பண்ணி சம்பாரிச்சு தரோம் அப்படிலாம் சொல்கிறாங்க. தயவுசெய்து அது மாதிரி கொடுத்து ஏமாந்துடவே கூடாது. ஏன்னா உங்களுக்கு தெரியாத ஒரு பிஸ்னஸ்குள்ளே நீங்கள் இன்வால்வ் ஆகுனீங்கன்னா உங்கள் போட்ட பணம் உங்களை விட்டு போயிடும். அவன்கிட்ட காசு இருந்ததுன்னா அவன் பண்ணிட்டு போயிடுவான். உங்கள்கிட்டேருந்து காசு வாங்கி பண்ணுறான்னா உங்கள் பணத்தை அவன் ஆட்டையை போடுறதுக்கு தான் அவன் பண்ணுறான். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு அதை புரிஞ்சுக்கணும். நம்ம நாலேஜை அக்வயர் பண்ணி ஓரளவுக்கு நமக்கு ட்ரேடிங்கை பற்றி தெரியணும். இல்லை தெரியலையா, stocks வாங்கி போடுங்க. நிஃப்டி 50 stocks ஐ வாங்கி போடுங்க. அதில் எப்படி மேலே ஏறுது மார்க்கெட், கீழே இறங்குது அப்படின்னு பார்த்து சரியா பண்ணாவே போதும். கொஞ்சம் கொஞ்சமா தான் கத்துக்க முடியும். இதில வந்து ஒரு 4 வருஷம், 3 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்களால தான் ஓரளவு சம்பாரிக்க முடியும். திடீர்னு அவங்க அப்பா ரிட்டயர்ட் ஆயிட்டாங்க. அந்த பிஎஃப் ஃபண்ட் ரிட்டயர்மென்ட் பணம் வந்துச்சு. பையனுக்கு ஏதாச்சும் ஒரு பிசினஸ் பண்ணணும். அப்ப சீக்கிரமா சம்பாரிக்கிற வழி என்னன்னா, ட்ரேடிங்ல போட்டு சம்பாரிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு யாராச்சும் போய் நம்பி குடுக்குறது. ஸோ இது மாரிலாம் பண்ணவே கூடாது. அது வெரி ஸ்ட்ராங்கா சொல்றேன். எந்த சாஃப்ட்வேரும் கண்டுபிடிக்கப்படவில்லை ப்ராஃபிட் சம்பாரிக்கிறதுக்கு. உங்களுக்கு நாலேட்ஜ் இருந்தால் மட்டும் தான் இதில சம்பாரிக்க முடியும். ஸோ என்னென்ன தப்பெல்லாம் நான் பண்ணனோ, அதெல்லாம் சரி பண்றதுக்கு தான் நான் கண்டுபிடிச்சது தான் இந்த சார்ட். இதெல்லாம் வரும். இதெல்லாம் இருந்தா இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நானும் இதில 60, 70 லட்சம் தொலைச்சிட்டு தான் ஒண்ணுமே இல்லாம ஒரு பிஸ்கட் வாங்குறதுக்கு கூட பணம் இல்லாம இங்க வந்து இத கத்துக்கிட்டு சம்பாரிச்சேன். நான் ஐடில ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். அதனால லாஸ் ஆச்சு. என்னால ஏர்ன் பண்ண முடிஞ்சது. பட் எல்லாமே இஎம்ஐயா கன்வெர்ட் ஆயிடுச்சு. மந்த்லி சேலரி எடுத்தோனே என் சேலரி எல்லாமே இஎம்ஐக்கு போயிரும். அப்ப சொல்றப்ப என் ஒய்ஃப் தான் சொன்னாங்க. நான் இன்னொரு இதுலயும் சொல்லியிருந்தேன். எங்க தொலைச்சீங்களோ அங்க போய் தேடுங்க. இவ்ளோ நாலேட்ஜ் ஏன்னா market profile, order flow analyse நெறையா படிச்சேன். நெறையா படிச்சுட்டு, சரி இது நமக்கு சுத்தமா வரவே வராது அப்படின்னு நெனைக்கிறப்ப தான் என் ஒய்ஃப் வந்து சப்போர்ட் பண்ணாங்க. நீங்க எங்க விட்டீங்களோ அங்க போய் தேடுங்க. அடுத்தது நீங்க இன்னொரு பிசினஸ் போனீங்கன்னா, அதுலயும் உங்களுக்கு புதுசு தான். நீங்க என்ன பண்ணுவீங்க? அப்படின்னு கேட்கிறப்ப தான், சரி ஓகே. இதுல என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான், நானு என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லாம் சொன்னாங்க. இப்படி பண்ணலாம். ஏன்னா நான் ஐடில ஆல்ரெடி இருக்கிறதுனால கோடிங் இப்படி எழுதலாம், இப்படி எழுதலாம்னா, எல்லாமே சிம்பிளா இருக்கு. கோடிங் எல்லாமே வெரி சிம்பிள். ஈஸியா புரிஞ்சுக்கலாம். எல்லாமே ஈஸியா புரிஞ்சுக்கலாம். அப்ப அத புரிஞ்சுகிட்டு பண்றப்ப எனக்கு ட்ரேடிங் வந்து எவ்ளோ லாஸ் பண்ணனோ, அத விட எடுக்கிறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது. என்னோட மார்க்கெட் விஷன் வந்து வேற மாரி ஆயிடுச்சு. எவ்ளோ தப்பு பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு 2 கேண்டில் என்னன்னா பை போடு. 2 கேண்டில் கீழ இறங்குனா செல் போடு அப்படின்னு. அந்த மாரிலாம் இப்ப பண்றதில்ல. Very discipline. என்னைய பொறுத்தவரைக்கும் என்னோட லெவல பிரேக் பண்ணல, 11:30 வரைக்கும் பிரேக் பண்ணல அப்படின்னா நான் பண்ணவே மாட்டேன். அன்னைக்கு ஃபுல்லா வேடிக்கை தான் பார்ப்பேன். என்னைக்கு என் லெவல பிரேக் பண்ணுதோ அந்த லெவல்ல போவேன். ஏன்னா அங்க தான் அக்ரஸிவ் பையர்ஸ் வருவாங்க. இல்ல அக்ரஸிவ் செல்லர் வருவாங்க. இத நீங்க எப்படி தெரிஞ்சுக்கணும்னா, நீங்க அத டேஸ்ட் பண்ணி பார்க்கணும் டெய்லி. இதெல்லாம் நடக்குது, இதெல்லாம் நடக்குதுன்னு புரிந்தால் மட்டும் தான் உங்களால சக்சஸ் ஆக முடியும்.
நீங்க 60,00,000 வரைக்கும் லாஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்னீங்க. அதுக்கப்புறமும் எப்படி சார் உங்களால மார்க்கெட்ட நம்ப முடிஞ்சது? இதுக்குள்ளேயே வரலாம், இல்ல வேற பிசினஸ் பண்ணலாம் அப்படின்னு போகாம எப்படி திருப்பியும் மார்க்கெட்லயே?
இந்த கொரோனா பீரியட் இருக்கு பார்த்தீங்களா? எல்லாரும் வீட்டுக்குள்ளேயே உட்கார வச்சாச்சு. ஸோ அந்த டயத்துல தான் நமக்கு பெரிய லாஸ் வந்தது. அத ரெக்கவர் பண்றப்ப அப்படின்னா, நம்மளே கோடிங் எழுதுறோம். ஏஎஃப்எல் லாங்குவேஜ் அந்த கோடிங் எழுதுறோம். இந்தந்த கண்டிஷன்லாம் அப்ளிகபிள் ஆகுது. இந்தந்த கண்டிஷன்லாம் அப்ளிகபிள் ஆகுது. அப்ப எந்த ஸ்ட்ராட்டஜி போட்டாலுமே லேக் ஆகுது. அப்ப இத யார்ரா இது பண்றது அப்படின்னா, பிபோனாச்சி லெவல் ட்ரெடிஷ்னல் மெத்தட் 1870ல அவன் கண்டுபிடிச்சு வச்சிருக்கான். பிபோனாச்சின்னு ஒருத்தவன். அவன் இருக்கிற டூல எடுத்து கொண்டாந்து எங்களுதுல டைனமிக்கா போடுறோம். டைனமிக்கா போட்டு ஒரு கேண்டில் வச்சோனே அதே சொல்லுது. இவ்வளோ தூரம் இறங்கிருச்சுன்னா, இவ்வளோ தூரம் மேலே ஏறிச்சுன்னா. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். இது ட்ரேடிங் பண்றவங்களுக்கு புரியும். பிவோட் அப்படின்னு ஒரு லைன் இருக்கும். அந்த பிவோட் லைனோட பிபோனாச்சி லெவல் 62வோ 50%ஓ சேர்ந்து ஒரே லைன்ல வந்துருச்சுன்னா, ஓகேங்களா? அதுக்கு மேலே கேண்டில் வச்சதுன்னா 200 பாயிண்ட் ஏறிடும். கீழே கேண்டில் வச்சதுன்னா 200 பாயிண்ட் கீழே இறங்கிடும். ஸோ இதை வந்து நான் கண்கூடாக பார்த்து நிறையா சம்பாரித்தேன். ஸோ இதெல்லாம் ஃபஸ்ட்டு கேண்டில் வைக்கிறப்பயே அந்த லைன் வந்துடும். ஓகேங்களா? அடுத்தது 0% 100% ஃபிபோனாச்சி லெவல் இருக்குது. ஸோ அதோடு போய் எஸ்டர்டே லோவோ 0%ல் எஸ்டர்டே லோ வச்சு அதுக்கு கீழே கேண்டில் இறங்கிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், 300 400 பாயிண்ட் இறங்கிரும். அதே மேலே போயிட்டு எஸ்டர்டே ஹையில் போயிட்டு 100%ல் இருக்கிறப்ப அதுக்கு மேலே கேண்டில் வச்சிருந்தா 200 300 பாயிண்ட் ஏறிடும். ஸோ இதெல்லாம் போட்டு ட்ரா பண்ணி வரைகிறதுக்குள்ளாட்டியும் அது 100 150 பாயிண்ட் மேலே போயிடும். அப்போ ஒரு கேண்டிலை வச்சோன்னா இந்த லெவலை பிரேக் பண்ணிடுச்சுன்னா போவோம் அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம்னா, அந்த லெவலை பிரேக் பண்ணோன்னா நீங்கள் போயிட்டு பையின்னு அமுக்குனீங்கன்னா போதும், உங்களுக்கு ப்ராஃபிட் வரும். அப்போ இந்த லெவல்லாம் ஆல்ரெடி எல்லாருமே கொடுத்துட்டாங்க நம்ம கையில். இதெல்லாம் இருக்குப்பா, நீ யூஸ் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு. நம்மளோட சோம்பேறித்தனம், நம்மளோட அறியாமையினால தான் இதெல்லாம் கற்றுக்கிற முடியலை. சரியான மென்டர் கிடைக்க மாட்டேங்கிறாங்க இன்னைக்கு. நான் எப்போதுமே என்ன சொல்லுவேன்னா, இந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்லாம் எனக்கு வந்து சுத்தமாக நம்பிக்கையே கிடையாது. யார் வேணாலும் சொல்லலாம் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட், நாளைக்கு மார்க்கெட் இப்படி இருக்கும், நான் நாளைக்கு மார்க்கெட்டை தான் சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் மந்த் மார்க்கெட் இப்படி இருக்கும்னு சொல்லுவாங்க. நான் இன்றைக்கி 9:15க்கு இந்த மார்க்கெட் இதை பிரேக் பண்ணால் மேலே போயிடும், இதை பிரேக் பண்ணால் கீழே வருதுன்னு சொல்கிறேன்னா, நான் ட்ரஸ்ட் பண்ணுறது அந்த மேத்தமெட்டிக்கல் கால்குலேஷன் மட்டும்தான். என்னோடய பர்சனல் இது எதுவுமே கிடையாது. அவன் கொடுத்துருக்க அந்த கால்குலேஷனை அப்படியே வச்சுட்டு நம்ம பண்ணணும். அவ்வளோதான் madam.
Thank you sir.
Thank you very much.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.